இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 39 முதல் 48 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஆயத்தமாக இருக்க வேண்டும், தயாராக இருக்க வேண்டும் என்பது இன்றைய நற்செய்தி வழியாக இயேசுவின் அழைப்பாக இருக்கிறது. எதற்காக ஆயத்தமாக இருக்க வேண்டும், எதை நோக்கி ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்கிற கேள்விகள் நமக்குள் இயற்கையாகவே எழுவதுண்டு. அதை பற்றி சிந்திக்கதான் இன்றைய நற்செய்தி வாசகம் சிறப்பான விதத்தில் அழைப்பு விடுக்கிறது. நமது வாழ்க்கையில் பலவற்றை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அது இறப்பாக இருக்கலாம், இழப்பாக இருக்கலாம், துன்ப துயரமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்படி பலவிதமான உணர்வுகள் நம்மை ஆட்கொள்கிற போது அவற்றை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இயேசுவின் சீடராக வாழ விரும்புகிற ஒருவர் வாழ்க்கையில் கவலையும் துன்பமும் இருக்கக்கூடாது என்று எண்ணிவிட முடியாது. மாறாக அதனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுதான் நமது வாழ்வை பற்றி ஆராய்வதற்கான அடிப்படையாக இருக்க முடியும். எனவே நமது வாழ்வில் என்ன நடந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு தேவையான ஆற்றலை நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் மன்றாட வேண்டும். இன்றைக்கு சாதாரண பிரச்சனைகளுக்கும் இன்றைய இளைய தலைமுறையினர் தீர்வு காண முடியாமல் ஏமாற்றமடைந்து வாழ்வை முடித்துக்கொள்ள விரும்புகின்றன. பிரச்சனைகளை எதிர்கொண்டு செல்ல அவர்களுக்கு ஆன்மீக ஆற்றலும் இல்லை, மனப்பக்குவம் இல்லை. அதனை கடந்து அவர்களை பக்குவப்படுத்துவது நமது தார்மீக பொறுப்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித இரண்டாம் யோவான் பவுலுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். உலக இளையோர் தின பாதுகாவலர். போலந்து நாட்டில் ஓடோவைஸ் நகரில் 1920 மே 18 அன்று பிறந்தவர். தொடக்க கல்வி கற்பதிலும் ஆலயத்திற்கு செல்வதிலும் நாட்டம் கொண்டிருந்த இவர் எப்போதும் சுறுசுறுப்புடன் திகழ்ந்தார். தாயை 9 வயதிலும் அண்ணனை தமது 13 வயதிலும் இழந்தார். லத்தீன், கிரேக்கம், ஜெர்மன் மொழிகளை கற்று பரந்துபட்ட அறிவுடையவராக திகழ்ந்தார். கால்பந்தாட்டம், பனிச்சறுக்கு, நீச்சல் ஆகியவற்றில் மனம் தொலைத்தார். நாடகம் எழுதுகிறவராகவும் நல்ல நடிகராகவும் இருந்தார். இரண்டாம் உலக போரினால் படிக்க வழியில்லாமல் மறைவான இடங்களில் படித்து கிடைத்த வேலையை செய்து வாழ்க்கை சக்கரத்தை உருட்டினார். குவாரியில் கல் உடைத்தார். சில நாட்கள் சல்வே தொழிற்சாலையில் தண்ணீர் சுத்திகரிப்பு பிரிவில் வேலை செய்தார். 1942ஆம் ஆண்டு குருத்துவ பயிற்சிக்காக சென்றார். பயிற்சி முடித்து 1946 நவம்பர் 1 தேதி குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். இறையியல் மேற்படிப்பிற்காக ரோமைக்கு சென்று அங்கு இத்தாலி மொழியிலும் பிரெஞ்சு மக்கள் இருந்ததால் பிரெஞ்சு மொழியிலும் புலமை பெற்றார். 1948 ஏப்ரல் 30 அன்று முனைவர் பட்டம் பெற்றார். சிற்றூரில் இவர் பொறுப்பேற்றார். வெளி ஆட்களின் உதவியின்றி உள்ளூர் மக்களை ஒருங்கிணைத்து அவர்களது ஆலயத்தை புதுப்பித்தார். நாடகம் எழுதுவது, இயங்குவது, நடிப்பது பற்றி இளைஞர் இளம் பெண்களுக்கு பயிற்சி அளித்தார். சிறந்த மறையுரைகளால் மக்கள் உள்ளங்களை கொள்ளையடித்தார். இந்த சிற்றூரானது ஒய்த்தியா நியோகோவிக் என்று அழைக்கப்படுகிறது. 1967 ஜூலை 28 கர்தினால் ஆனார். 1978 புதிய திருத்தந்தை ஆனார். இரண்டாம் யோவான் பவுல் என்னும் பெயரை தேர்வு செய்தார். இவர் அறநெறி பார்வையுடன் வாழ்ந்தார். கருக்கலைப்பு மற்றும் சிசு கொலைகளை எதிர்த்தார். மனிதன் என சொல்வது ஏதோ மிகப்பெரிய கோட்பாடு மட்டுமல்ல, அது மனுக்குலத்தின் சிறப்பியல்பு. எனவே மனித வாழ்வும் கொலை செய்யாதே என்ற கட்டளையும் நம் காலத்தின் மிகப்பெரிய சாட்சியாக விளங்குகின்றன. கருவில் இருக்கும் குழந்தையை காப்பதில் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது என்றார். கருணை கொலை பற்றிய விவாதம் எழுந்தபோது மனித அனைவரும் மாண்புடன் சாக உரிமை உள்ளவர்கள் என்றார். கருத்தடை சாதனங்களை கண்டித்த திருத்தந்தை மனித விலை மதிக்க முடியாதவ கருத்தடை சாதனங்கள் வழியாக வாழ்வின் பரிசை மறுப்பது, குறைத்து மதிப்பிடுவது தவறானது என்று அறிவுறுத்தினார்.
சமூக பார்வையுள்ளவராக திகழ்ந்தார். எல்லா மனிதருக்கும் பகுத்தறிவு கொண்ட ஆன்மா உண்டு. அவர்கள் அனைவரையும் கடவுள் தம் சாயலாக படைத்துள்ளார். தொழில்நுட்பத்துறையிலும் அறிவியல் துறையிலும் மனிதன் புரிந்துள்ள அளப்பரிய சாதனைகள் அவனது மனித மாண்பை மதித்து போற்றுவதாக இருக்க வேண்டுமேன்றி மனிதனை அடிமையாக்கிவிடக்கூடாது என்றார். ஒவ்வொரு மனிதரும் வேலை உரிமை, நீதியான ஊதியம் பெறும் உரிமை, தொழிற்சங்கங்கள் அமைக்கும் உரிமை கொண்டுள்ளான் என்றார். தமக்கும் தம் குடும்பத்திற்கும் தமது ஆதரவாளர்களுக்கும் மற்றும் தமது தொழில்துறைக்கு தேவையான ஆதாயத்திற்கு மட்டுமேயான ஆர்வமும் அதிகாரத்திற்கான தாகமும் தான் பாவமான சமூக அமைப்பிற்கு காரணம் என்று சுட்டிக்காட்டினார். அமைதியின் திருத்தூதராக திகழ்ந்தார். கீழே பழமை திருச்சபையிடம் நல்லுறவு கொள்ள Romania, Greece, Ukraine, Serbia, Belarus, Russia நாடுகளுக்கு பயணம் செய்தார். 1981 மே 13 அன்று அக்ஸா என்பவனால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். இறை அருளால் பிழைத்தெழுந்தார். மறு உயிர் பெற்று திரு அவை வழிநடத்திய திருத்தந்தை 2005 ஏப்ரல் 2ஆம் தேதி இறந்தார். பார்கின்சன்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட அருள் சகோதரி மரிய சிமோன்பிய திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலிடம் மன்றாடினார். திருத்தந்தையின் பரிந்துரையினால் முழு சுகம் பெற்றார். இதனால் திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்ப 2017 மே 1 தேதி திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களை அருளாளர் நிலைக்கு உயர்த்தினார். திருத்தந்தை பிரான்சிஸ் 2014 ஏப்ரல் 27 அன்று புனித நிலைக்கு உயர்த்தினார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் புனிதமான வாழ்க்கை வாழ்கின்றேனா? அழைத்தல் பணியை நான் அக முக மலர்ச்சியோடு செய்கின்றேனா? இன்றைய காலச்சூழலை உணர்ந்து உள்ளன்போடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் புனிதமான வாழ்க்கை வாழவும் எங்களது அழைத்தல் பணியை உணர்ந்து அகமுக மலர்ச்சியோடு செயல்படவும் இன்றைய காலச்சூழலை உணர்ந்து உள்ளன்போடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.